Thank you Lord. உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த வேலைக்காய் நன்றி ஆண்டவரே. பரிசுத்த தேவனே, உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களை இந்த நாளில் நீங்கள் கூட்டி வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மத்தியில் இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளில் உங்களோடு நாங்கள் பேசவும் உங்கள் வார்த்தைகளை கேட்கவும் எங்களுக்கு கிருபை தாங்க. எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க. எங்கள் இருதயத்தை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க. வருகிற மக்கள் ஆண்டவரே, நீங்கள் இன்னும் சீக்கிரம் அழைத்து வர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, தேவ ஆவியானவர் உம்முடைய மகிமையினால எங்களை நிரப்ப வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இடம் முழுவதும் நீங்கள் அசைவாட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். Thank you Lord. உமக்கு நாங்கள் நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். ஆனா அவர் நம்ம மத்தியில வாசம் பண்ணுகிறார். ஆமென். அதற்கென்று நம்மளை தகுதிப்படுத்தி, அதற்கென்று நம்மளை அழகாக்கி, அவருடைய சமூகத்துல நிற்கும்படியான ஒரு கிருபையையும் பலத்தையும் இந்த நாள்ல நம்ம கொடுத்திருக்கிறார். ஆமென். பரிசுத்த தேவன், உன்னத தேவன், மகிமை நிறைந்தவர், அவர் மாட்சிமை மிகுந்தவர். இப்படி எல்லாம் இருந்தாலும் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்கிறவர் நம்ம மத்தியில ரொம்ப விருப்பத்தோட வாஞ்சையோட வந்திருக்கிறாரு. அல்லேலூயா. சந்தோஷமா நம்ம அவரை வரவேற்போம். மன மகிழ்ச்சியா அவரை நம்ம துதிப்போம். முழு உள்ளத்தை அவரை கொடுத்து நம்ம அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் இந்த நாள்ல கொடுக்க போறோம். ஒருவரும் சேரா ஒளியினில் வாசம் செய்திடும் எங்கள் தேவனே,
எங்கள் மனிதருள்
யாரும் கண்டிரா மகிமை உடையவர் எங்கள் தேவனே.
ஒருவரும்
ஒருவரும் ஒளியினில் வாசம் செய்திடும்
சேரா வாசம் எங்கள்
தேவனே, மனிதருள் யாரும் கண்டிரா மகிமை உடையவர் எங்கள் தேவனே. நீரே உன்னத
நீரே
பரிசுத்த, நீரே மகத்துவ, உம்மை ஆராதிப்போ. நீரே உன்னத, நீரே பரிசுத்த, நீரே மகத்துவ, உமையாரா ஏல்வலா நீரே, ஏல்வலா நீரே, உமக்கு ஆரம்பம் இல்லையே. ஏல்வலா நீரே, உமக்கு முடிவொன்றும் இல்லையே.
உமக்கு முடிவொன்றும் இல்லையே.
ஏல்வலா நீரே, உமக்கு ஆரம்பம் இல்லையே. ஏல்வலா நீரே, உமக்கு முடிவொன்றும் இல்லையே. உம்மை அறிந்தவர் இல்லையே, உம்மை புரிந்தவர் இல்லையே,
உம்மை உம்மை
கண்டவர் இல்லையே, உமக்கு உருவங்கள் இல்லையே.
உமக்கு உம்மை அறிந்தவர்
இல்லையே, உம்மை புரிந்தவர் இல்லையே, உம்மை கண்டவர் இல்லையே, உமக்கு உருவங்கள் இல்லையே. நீரே உன்னத, நீரே பரிசுத்த, நீரே மகத்துவ, உம்மை ஆராதிப்பே. நீரே உன்னத, நீரே பரிசுத்த, நீரே மகத்துவ, உம்மை ஆராதிப்பே. Yes, thank you Lord. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்கிறவர், எங்க மத்தியில நீங்க வாசம் செய்றீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், நீர் மகிமை பொருந்தியவர். நீர் எங்க மத்தியில அசைவாடுகிறதுக்காக நான் நன்றி சொல்லுகிறோம். உங்களை நாங்க ஆண்டவரே உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நாங்க வரவேற்கிறோம். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனத்தையும் மரியாதையும் இந்த நாளை நாங்க கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கென்று எங்க மத்தியில வாசம் செய்ய வேண்டும் என்று இந்த நாள்ல நீங்க வந்திருக்கீங்களே, அதற்காக நன்றி. உங்களை மன மகிழ்ச்சியோடு நாங்க welcome பண்றோம் ஆண்டவரே. மனமுவந்து நாங்க உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையையும் கனத்தையும் துதியையும் இந்த நாள்ல உங்களுக்குன்னு நாங்க கொடுக்கிறோம். நீர் ஒருவரே உயர்ந்தவர், நீர் ஒருவரே ஆண்டவரே சிறந்தவர். Thank you Jesus. உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. நம்ம தேவன் மகிமை நிறைந்தவர், அவர் மாட்சிமை பொருந்தியவர். அவரை நம்ம அப்படிதான் இன்னைக்கு பாடி துதிக்க போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான், மகிமை மாட்சிமை நிறைந்தவரே. நாங்க மகிழ்ச்சியோட தொழுகிறோம், பரிசுத்த தேவனை பணிந்தே தொழுகிறோம். ஹல்லேலூயா.
மாட்சிமை நிறைந்தவரே,
மகிழ்வுடன் தொழுதிடுவோம்.
மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோ. பரிசுத்த தேவனாமேசுவை பணிந்தே தொழுகுவோ. பரிசுத்த தேவனாமேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழு. உன்னத தேவன் நீரே, தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. முழங்கால் யாவுமே பாரில் மடங்கிடுதே. முழங்கால் யாவுமே பாரில் மடங்கிடுதே. உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோ. உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோ. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோ. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். ஹல்லேலூயா. இன்னும் பாட்டு நிறைய இருக்கு. பாடுறதுக்கு முன்னாடி தேவனுடைய மகிமைனா என்னன்னு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுட்டு பண்ணோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகம் எப்படி தேவன் இருக்கிற இடத்துல இருக்கோ அதே மாதிரி தேவனுடைய மகிமையும் தேவன் இருக்கிற இடத்துல நம்ம பார்க்க முடியும். இன்னும் வசனப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா சங்கீதம் 19:1, தேவன் எதெல்லாம் உண்டாக்குனாரோ அதுலெல்லாம் அவருடைய மகிமை வெளிப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. வானத்தை நம்ம பார்க்கிறோம், வானத்தை அவர் மகிமையா உண்டாக்குனார். பூமியையும் நம்ம பார்க்கிறோம், பூமியை மகிமையா உண்டாக்குனார். நம்ம பார்க்கிற சூரியன், சந்திரன் எல்லாத்தையும் தேவன் உண்டாக்குனார். அந்த கிரியேஷன்ல இந்த க்ளோரி ஆஃப் காட் வந்து வெளிப்படுது. ஹல்லேலூயா. எல்லாரும் இந்த வசனத்தை நம்ம படிக்கலாம். சங்கீதம் 19:1, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகின்றன, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது.
எங்கெல்லாம் காட்ஸ் கிரியேஷன், காட்ஸ் மேனிஃபெஸ்ட், எங்கெல்லாம் உருவாக்குதல் இருக்கோ, தேவன் உருவாக்குறாரோ அங்கெல்லாம் தேவனுடைய மகிமை வெளிப்படும். ஹல்லேலூயா. வானத்தை உண்டாக்குனார், பூமியை உண்டாக்குனார், சூரியனை உண்டாக்குனார், சந்திரனை உண்டாக்குனார், நம்மளையும் அவர் தான் உண்டாக்குனார். ஹல்லேலூயா. நம்மளை உருவாக்கும் பொழுதும் தேவனுடைய மகிமை வெளிப்படுது. இதை நம்ம எப்படி நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆண்டவர் உண்டாக்குன எதெல்லாம் நம்ம பார்க்குறோமோ அதெல்லாம் தேவனுடைய மகிமையை நமக்கு வெளிப்படுத்துது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் காலைல சூரியனை பார்த்தீங்க வரும்பொழுது? தேவனுடைய மகிமை. எத்தனை பேர் நம்ம கடந்து வரும்பொழுது வானத்தையோ நட்சத்திரங்களையோ நைட்டு தூங்கும் போது நிலாவையோ பார்த்தீங்க? ஹல்லேலூயா. அதுவும் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துது. இன்னும் உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா உங்க பக்கத்துல உள்ளவங்களை பாருங்க. ஒரு ஆச்சரியம், எப்படி ஒரு மனிதனை உண்டாக்க முடியும்? யாராலையும் உண்டாக்க முடியாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பாக்குறேன்னா தேவனுடைய மகிமையா நான் உங்களை பாக்குறேன். எப்படி உங்களை உருவாக்கி இருப்பார் தேவன், எப்படி உங்க வாழ்க்கையை ஆண்டவர் டிசைன் பண்ணியிருப்பாரு. வானத்தையும் அவர் தான் உண்டாக்குனார், வானத்தையே அவர் தான் உண்டாக்குனார். ஹல்லேலூயா. நம்ம பார்க்குற அந்த சூரியனையும் அவர் தான் உண்டாக்குனார். It is glory of God. யாராலையும் இன்னொரு சூரியனை கொண்டு வர முடியாது, யாராலையும் இன்னொரு சந்திரனையும் கொண்டு வர முடியாது. அந்த வானங்களும் நம்ம பார்க்குற அந்த சூரியனும் சந்திரனும் உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்க எல்லாரும் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துறவங்களா இருக்காங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமை எங்கும் நிறைந்திருக்கிறது. தேவனுடைய சிருஷ்டிப்பு எங்கெங்கெல்லாம் இருக்கோ, நீங்க எதெல்லாம் பாக்குறீங்களோ தேவன் உண்டாக்குனதை, அங்க எல்லாம் தேவனுடைய மகிமை நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் மகிமையாய் உண்டாக்கி அதை மகிமையாய் நமக்கு வெளிப்படுத்தும் இருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய மகிமை. எங்கெல்லாம் உருவாக்குதல், ஈவன் உங்களுக்குள்ளேயே ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை உருவாக்குறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வெளிப்படுத்துறாரா? நிச்சயம் குளோரி ஆஃப் காட் வெளிப்படும் உங்க மூலமா. ஹல்லேலூயா. எப்ப அந்த உருவாக்குதல் இருக்கோ, எங்க அந்த உருவாக்குதல் இருக்கோ அங்கெல்லாம் நிச்சயமாய் தேவ மகிமை வெளிப்படுது. ஆமென். ஹல்லேலூயா. மகிமை நம்பிக்கையாய் கிறிஸ்து நமக்குள் இருக்கிறது அந்த ரகசியம். அந்த ரகசியத்தை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, எங்க காட் ஒர்க் பண்றாரோ, ஒர்க் இன் the sense எங்க உருவாக்குறாரோ. ஆதியில நம்ம பார்த்தோம், வானத்தை உண்டாக்குறதுக்கு ஆண்டவர் ஒர்க் பண்ணாரு, வார்த்தையை சொன்னாரு, வானம் உண்டானுச்சு, பூமி உண்டானுச்சு, கடல், அதுல உள்ள எல்லா உயிரினங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் உருவாக்குனார். அங்க ஒரு மகிமை வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. அந்த மகிமையையும் மாட்சிமையும் தான் இன்னைக்கு நம்ம பாடிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. எங்கெங்கெல்லாம் தேவ ஜனங்கள் பாடுறாங்களோ அங்கேயும் நிச்சயமா மகிமை வெளிப்படும். ஹல்லேலூயா. இந்த ஒரு உணர்வோடு சந்தோஷமா மறுபடியும் நம்ம பாடுவோம்.
நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் பரிசுத்த தேவனமேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனமேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே.
மகிழ்வுடன்
ஒருவரும் சேரா ஒளியில், ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே. ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே. ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழு. நீர் மகிமை மகிமை நீர் நிறைந்தவர் மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ். பரிசுத்த தேவன் நீரே, தேவன் நீரே பாதம் பணிந்திடுவோ. பரிசுத்த தேவன் நீரே பாதம் பணிந்திடுவோ. கழுவிய நிறுத்தினீரே சத்திய தேவன் நீரே. கழுவிய நிறுத்தினீரே சத்திய தேவன் நீரே. கன மகிமை செலுத்திய நாம் என்றும் தொழுதிடுவோ. கன மகிமை செலுத்திய நாம் என்றும் தொழுதிடுவோ. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே,
மகிழ்வுடன் தொழுதிடுவோம்.
மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். இன்னும் ஒரே ஒரு வசனம், யோவான் 1:14.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாய் இருந்தது. அந்த நாள்ல அவங்க மகிமையை கண்டோம்னு சொல்லி சாட்சி சொல்றாங்க. அவங்க எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, த்ரூ வேர்ட் ஆஃப் காட். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். நமக்குள்ள வாசம் பண்ண அந்த தேவனை தான் தேவ மகிமையை நான் கண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. நம்ம இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்ததுதான். எது அந்த ரகசியம்? மகிமை நம்பிக்கையாய் கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிற ரகசியம். அந்த ரகசியம் எப்படி வெளிப்படுது, இல்லை எப்படி அது நமக்குள்ள வருது அப்படின்னா, அந்த வார்த்தை மாம்சமாகி. ஆமென். அந்த மகிமை நமக்குள்ள வரணும், தேவனுடைய மகிமை நமக்குள்ள இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான், வார்த்தை மாம்சமாகி. எல்லாம் திருப்பி சொல்லலாமா? வார்த்தை மாம்சமாகி. வார்த்தை மாம்சமானாதான் மாம்சமான மனிதருக்குள்ள மகிமை வர முடியும். ஹல்லேலூயா. அந்த மகிமை ஒரு எவ்வளவு உயர்ந்தது பாருங்க. ஒரு கிரியேட் பண்ற இடத்துல இருக்க அந்த மகிமை, அந்த ஒரு வல்லமை, அந்த ஒரு பவர் நமக்குள்ள வரணும்னா அது ஒரு ரகசியமான ஒரு இடத்துல சொல்றாங்க. அந்த ரகசியத்துக்கான வழியை இங்க சொல்றாங்க. வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ள வாசம் பண்ணுது. நமக்குள்ள வாசம் பண்றதுதான் அந்த மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமை வெளிப்படணும், இல்ல தேவனுடைய மகிமை நமக்குள்ள இருக்கணும், தேவனுடைய மகிமை எனக்குள்ள வேணும் அப்படின்னா ஒரே ஒரு வழியா யோவான் 1:14 சொல்றது, தேவனுடைய வார்த்தை மாம்சமாகி யாருக்குள்ளெல்லாம் இருக்கோ, தேவனுடைய வார்த்தை மாம்சமா யார் யார் இடத்துல இருக்கோ, யார் யார் இடத்துல மாம்சமா அது கலந்துருக்கோ அவங்களுக்குள்ளெல்லாம் தேவனுடைய மகிமை இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குளோரி ஆஃப் காட் வேற எங்கேயும் இல்லை, எனக்குள்ளதான் இருக்கு. ஆமென். எப்படி ஒவ்வொரு படைப்புக்குள்ளேயும் குளோரி ஆஃப் காட் இருக்கோ, சூரியனை யாராலையும் உண்டாக்க முடியாது, அது தேவன் உண்டாக்கினார், அது தேவனுடைய மகிமை, அது தேவனுடைய வல்லமை. வானத்தை யாராலையும் மறுபடியும் கொண்டு வர முடியாது, அது தேவன் உண்டாக்கினார், தேவனுடைய வல்லமை, அது தேவனுடைய மகிமை. என்னை போல யாராலையும் இன்னொருத்தரை உண்டாக்க முடியாது. என்னோட வாழ்க்கை என் தேவன் உண்டாக்குனது, என் வாழ்க்கை என் தேவன் டிசைன் பண்ணது, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கை அது தேவனிடத்துல இருந்து வந்தது. தேவனுடைய வல்லமை என்கிட்ட இருக்கு, தேவனுடைய மகிமை எனக்குள்ள இருக்கு. ஆமென். இந்த உணர்வோடு கடைசியா நம்ம பாடலை பாடி நம்ம முடிக்கலாம். நித்திய தேவன் நீரே, நித்திய தேவனும் நீரே, நீதி நிறைந்தவரே, நித்திய தேவனும் நீரே, நீதி நிறைந்தவரே, அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே,
அடைக்கலம்
மாணவரே, அன்பு. எல்லாரும் எழுந்து நின்று நல்லவரே வல்லவரே என்றும் தொழுதிடுவோம். நல்லவரே வல்லவரே என்றும் அற்புத தேவன் நீரே,
அற்புத
தேவனும் நீரே, அகம் அற்புத தேவனும் நீரே, அகமதில் மகிழ்ந்துமே துதியினில் புகழ்ந்துமே, அகமதில் மகிழ்ந்துமே, ஆவியோடும் உண்மையோடும் என்றும் தொழுதிடுமே. ஆவியோடும் உண்மையோடும் என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். எஸ், thank you Lord. உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நீர் மகிமை நிறைந்தவர், நீர் பரிசுத்தர், நீர் ஒருவரும் செரா ஒளியில வாசம் செய்கிறவர். இந்த நாள்ல ஆண்டவரே மகிமை நம்பிக்கையாய் எங்க ஒவ்வொருவருக்குள்ளே நீங்க இருக்கிறீங்களே, அதற்காக நன்றி. நீர் வார்த்தையாகி ஆதியிலே நீர் வார்த்தையில இருந்தீர் ஆண்டவரே. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது நாங்க படிச்சோம். இன்னைக்கு நாங்க மகிமையா இருக்கணும், மகிமை நம்பிக்கையான கிறிஸ்து எங்களுக்குள்ள இருக்கணும்னா அந்த வார்த்தை மாம்சமாகி எங்கள் இடத்துல வரணும் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் ஆண்டவரே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உங்க வார்த்தையை நாங்க இன்னும் ஆண்டவரே எங்களுக்குள்ள ரத்தத்தோடு ரத்தமா மாம்சத்தோடு மாம்சமா நாங்க கொண்டு வந்தோம் அப்படின்னா தேவனுடைய மகிமை நிச்சயம் எங்க மூலமா வெளிப்படும் ஆண்டவரே. அதற்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென்.
So we are now full of glory. Amen. Hallelujah. அதான் ஆவியானவர் அருமையான மகன் மூலமாக நமக்கு எடுத்துரைத்தான ஒரு காரியம், வெளிப்படுத்தினதான ஒரு காரியம். ரெண்டு, ஒன்று, தேவனுடைய சிருஷ்டியில மகிமை இருக்கிறது. ஆமென். அவருடைய வார்த்தை எனக்குள்ள இருக்கின்ற பொழுது மகிமையின் நம்பிக்கையாக எனக்குள்ள இருக்கிறார். In other word, we are the glory of God. Hallelujah. பகலவா சொல்லுங்க, எப்படி இருக்கு தெரியுமா? செத்தவங்கையில வெத்தலைப்பா கொடுத்த மாதிரி இருக்கு. That's a problem. We don't know what is the glory of God. அந்த மகிமை குறித்ததான சரியான புரிதல் நம்ம இடத்துல இல்லை. இந்த மகிமையை குறித்ததான சத்தியம் நமக்கு தெளிவு இல்லை. அதனாலதான் நீங்க தான் மகிமை, நீங்க தான் மகிமை. சர்வ வல்ல தேவனிடத்துல காணப்பட்டதான அந்த மகிமை உனக்குள்ள இருக்கிறது, எனக்குள்ள இருக்கிறது. Hallelujah. The place itself surrounded by the glory of God. சொல்லுங்க, இந்த இடம் முழுவதும் தேவனுடைய மகிமையினால நிரம்பி இருக்கிறதுக்கு காரணம் அந்த மகிமை எனக்குள்ளே இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமை வெளியரங்கமாய் காணப்படும்.